ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், நேற்று கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி தழை, நெல்லிக்காய், இஞ்சி இது எல்லாமே போட்டு மிக்சியில் அடித்து வச்ச ஜூஸ் தான் இது. ஃப்ரிட்ஜில் நான் வந்து இன்றைக்கி இது தான் குடிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், தேன், அதுக்கு சுடு தண்ணி. ஆமாங்க, இது வந்து எங்கள் வீட்டு கெஸ்ட்டுக்கு பிஸ்கட்டு. ஆமாம், காலையிலே வந்துடுவாங்க, அவங்களுக்கு வேணும் இல்லையா, அதான் ரெண்டு பாக்கெட் வந்து இது மாதிரி வெட்டி போட்டு வச்சுருவேன். அவங்களுக்காக தான் இது. பிஸ்கட்டும் பார்லிஜி பிஸ்கட் தான் சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், பார்லிஜி பிஸ்கட் தான் சாப்பிடுவாங்க. பத்து பிஸ்கட் வாங்கிட்டு வந்தோம்னாக்கா பூரா கீழே சிந்தி விடுவாங்க. அதனால தான். இங்கே பாருங்களேன், ஹனி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்குங்க. இனிப்பு எனக்கு கொஞ்சமாக தான் போதுமானது, சரிங்களா? ஆமாம், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இது நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, நல்லா ஒரு குலுக்கு குலுக்கிக்கிங்க. குலுக்கிக்கிட்டு இங்கே பாருங்கள், நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம் இல்லையா, அதனால தான் அரை கிளாஸ் ஊற்றிக்குங்க. அப்புறம் இதில் சுடு தண்ணியும் ஊற்றிக்குங்க. ஒரு கிளாஸ் ஆச்சுங்களா? இது இரநூறு கிராம், ஆமாம் இரநூறு மில்லி, சாரி. இங்கே பார்த்தீங்களா, வெது வெதுன்னு இருக்கும். நீங்கள் குடிச்சிருங்க உடனே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். இந்த பாருங்க, எங்கள் கெஸ்ட்டுக்கு வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி கழுவி தான் அவங்களுக்கு ஊற்றி வைப்பேன் தண்ணி. ஆமாம், அவங்களுக்கு இது சரிங்களா? இல்லை உங்களுக்கு சளி இருக்குது அப்படின்னாக்காலும் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் உடனே அது மிளகுத்தூள் தூவி கூட நீங்கள் குடிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் தூவி நீங்கள் குடிங்க, சரிங்களா?
இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து இந்த கொள்ளு இருக்கு இல்லைங்களா, அது முளைகட்டி உள்ளாரையே கட்டில் காய வச்சுருக்கேன். இன்றைக்கி இதுதான் கொள்ளும் கவுனி அரிசியும் வறுத்து இன்றைக்கி கஞ்சிக்கு வச்சுருவேன். காலைல ஏஞ்சி இது ஒரு நாளைக்கு குடிப்பேன். உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் தயார் பண்ணி தரேன். சரிங்களா? ரொம்ப நல்லதுங்க, நல்லாயிருக்கும் உடம்புக்கும். ஆமாம், இந்தாண்ட நேற்று ஆரஞ்சு ஜூஸ் பண்ணேன் இல்லையா, அதோடைய தோல் அது ஃபேஸ் பேக் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆமாம், அது அதனால தான் அது அங்கே வச்சுருக்கேன். அது இஞ்சி கவுனி அரிசி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. செய்யணும், இன்றைக்கி செஞ்சிருவேன் எல்லாம். இன்ஷா அல்லா, அல்லா நாடினா கண்டிப்பாக செஞ்சிருவோம். சரிங்களா? உங்களுக்கு தேவைன்னாக்கா நீங்கள் சொல்லுங்கள், நான் செஞ்சு தரேன். சரியா? முஜுபுதீன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தாலா பர்காத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே.